கடல் நீரில் வீழ்கின்ற மழை நீராய் மடலவிழ்ந்த தாமரைகள் நிறைந்த தடாகங்களில் என் விழிகள் விழுந்தால் மயங்கி நான் கரைந்து போவேன். செம்மண்ணில் வீழ்கின்ற மழை நீராய் அன்பால் பிணைந்தவர்களிடம் அன்பினை பகிர்வதில் உண்டாகும் மகிழ்வில் நான் கரைந்து போவேன். தொடரி பயணத்தில் வெளியே தொடரும் இயற்கை அழகினை கண்ணால் பருகுகையில் வானினும் பரந்ததாய் என் மனம் மலர்ந்திட உண்டாகும் மகிழ்வில் நான் கரைந்து போவேன். பள்ளியை நோக்கிய பயணம் தன்னில் ஓட்டுநர் வண்டியை நிறுத்தும் அளவு குறுக்கே வழிமறிக்கும் வாத்து கூட்டத்தை கண்ணிமைக்காமல் அவை தத்தி தத்தி நடந்து செல்லும் அழகினை பல நாள் பட்டினி கிடந்தவன் விருந்துண்பதைப் போலவே அகல விரித்து விழியால் முழுங்கிட பொங்கும் மகிழ்வில் நான் கரைந்து போவேன். தொடரிக்கு வெளியே புதையல் கொட்டியது போலவே சிறிதும் பெரிதுமாய் பல வண்ணங்களில் மலர்ந்தே சிரிக்கும் எண்ணற்ற பெயரறியா பூக்களின் முகங்கண்டு என் முகமும் அகத்தோடு இணைந்தே மலர ஏற்படும் மகிழ்வில் நான் கரைந்து போவேன்.